ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் உங்கள் பணம் உங்கள் உரிமை திட்டம் குறித்து நம்மிடையே கலந்துரையாடுவதற்காக அரங்கிற்கு வந்திருக்கிறார் பொருளாதார நிபுணர் திரு ரவிசங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ மத்திய அரசு அறிவிச்சிருக்க இந்த திட்டத்தில் வந்து வங்கிகள், காப்பீட்டு நிறுவனங்கள், மியூச்சுவல் ஃபண்டு, அஞ்சலக சேமிப்பு, தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி, பரஸ்பர சகாய நிதி, இது மாதிரி பல முதலீட்டு திட்டங்களில் சேமிக்கப்பட்ட பொதுமக்களுடைய பணம் உரிமை கோரப்படாமல் பெருமளவுக்கு அரசிடம் நிலுவையில் உள்ளதாக சொல்லி இதை உரியவர்களிடம் ஒப்படைக்கிறதுக்காக உங்கள் பணம் உங்கள் உரிமை திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்ன சார்? இதனுடைய பிரதான சிறப்பம்சம் என்ன சார்?
நீங்க கேட்ட மாதிரி இந்த ஸ்கீம்ல நம்மளுடைய பாரதத்துடைய நிதித்துறை அமைச்சர் அக்டோபர் நாலாம் தேதி இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நம்மளுடைய மக்கள் வந்து சேமிப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரைவேட் செக்டர் பேங்க் ஆகட்டும், பப்ளிக் செக்டர் பேங்க், இதெல்லாம் நிறைய பணம் சேமித்து வைக்கிறார்கள். இதையும் தாண்டி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மக்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் அதுலேயும் இன்வெஸ்ட் பண்றாங்க. இதை தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து இந்த ஸ்கீமை பற்றி சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து தொடர்ந்து அந்த அஞ்சு வருஷத்துல மியூச்சுவல் ஃபண்டில் பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் புதிய ஃபோலியோ. ஃபோலியோனா நான் இன்னைக்கு போய் மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறேன்னா எனக்குன்னு ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ல ஃபோலியோ அப்படின்னு ஓபன் பண்ணுவாங்க. அந்த ஃபோலியோக்குள்ள போனால் நான் எந்த பேங்க் எந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல எவ்வளவு போட்டிருக்கேன், என்னென்ன ஸ்கீம்ல போட்டிருக்கேன்னு தெரியும். அந்த அளவுக்கு மக்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்றாங்க. இதையும் தாண்டி மக்கள் இன்சூரன்ஸ்ல பண்றாங்க. அது லைஃப் இன்சூரன்ஸ் ஆகட்டும், இல்லை வேற ஏதாவது ஜென்ரல் இன்சூரன்ஸ் அந்த மாதிரி ஆகட்டும், அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்றாங்க. பொதுவாக வந்து இந்த கிளைம்னு வரைச்சா லைஃப் இன்சூரன்ஸ், இதில் சிலது வந்து என்டோமெண்ட் பாலிசி அது இதுன்னு இருக்கும். இதையும் தாண்டி போஸ்டல் சேவிங் ஸ்கீம் போஸ்ட் ஆஃபீஸில் இது பண்ணுறாங்க. தென் ஷேர்ஸில் போடுறாங்க, அதுலேருந்து நிறையா டிவிடெண்ட்லாம் வரும். இந்த மாதிரி நீங்கள் சேமித்து வச்ச பணம் அந்த யார் சேமித்து வைத்தாரோ அவர் இருக்கும்போதே கூட சிலது வங்கி நிறைய வங்கிகள் ஓப்பன் பண்ணிருப்பாங்க, நிறைய கம்பெனியில் ஷேர்ஸ் வாங்கியிருப்பாங்க, நிறைய மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு வச்சிருப்பார். அவருக்கு அதனுடைய எது இதில் எங்கெங்க போட்டேன் தெரியாம ஃபுல் அமௌண்ட்டையும் எடுக்க முடியாம இவருக்கே தெரியாம நிறைய அமௌண்ட்டு அப்படியே பேங்க்ல ஆகட்டும் இன்சூரன்ஸ் ஆகட்டும் அதில் அப்படியே இருக்கும். இதையும் தாண்டி ஒருவேளை அந்த டெபாசிட்டர் அவருடைய மறைவுக்கு பின்பு அவருடைய லீகல் ஹேர்ஸ் வாரிசுகள் அவங்களுக்கும் இதை வந்து கிளைம் பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கும் இதை பத்தி தெரியாம இருக்கும். அவர் எங்க போட்டிருக்காரு, என்ன பண்றார், அவருடைய மனைவிக்கும் தெரியாம இருக்கும். பட் எப்படி இதை கிளைம் பண்றது அந்த ப்ராசஸ்லாம் தெரியாம இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறச்ச இந்த மாதிரி கிளைம் பண்ணாத பணம் bank, mutual fund, shares, dividends, post office savings deposit, அந்த மாதிரி P F fund, employees provident fund, இந்த மாதிரி டோட்டலாக ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் கோரப்படாது இருக்கு, கிளைம் பண்ணாமல் இருக்கு. இந்த மத்திய அரசாங்கம் அருமையான இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த பணம் பூரா இது உங்களுடைய பணம், உங்களுக்கு இந்த பணத்தின் மீது உரிமை இருக்கிறது, அதனால் இந்த பணத்தை நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கணும். எப்படி விட்ரா பண்ணலாம், என்ன பண்ணலாம், இதை வந்து மெயினாக குஜராத்தில் அந்த கிராமினா பேங்க்கு அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க இந்த ஸ்கீமை. அவங்க மூலம் கொண்டு வராங்க. அதில் கொண்டு வரும்பொழுது என்ன சொல்கிறாங்க, கிராமினா பேங்க்கில் ஒவ்வொரு அந்த குஜராத்தில் இருக்க வில்லேஜஸ் பூரா போயிட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய இந்த மூணு மாத பீரியடில் இந்தியா பூராவும் இந்த ஸ்கீமை கொண்டு போனோம். மக்களுக்கு உங்களுக்கு பேங்க்கில் இருக்கிற பணம் எப்படி விட்ரா பண்ணுறது. ஸோ இதுதான் இந்த ஸ்கீமுடைய சிறப்பு அம்சம். இதில் மூணு கொள்கை: awareness, accessibility, action.
Action.
Awareness அப்படிங்கிறச்ச மக்களுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரியணும், இவர் வந்து எங்கெங்க உங்களுடைய தந்தையோ உங்களுடைய கணவரோ இல்லை உங்களை சார்ந்த யாராவது உங்களை வாரிசாக போட்டிருக்காங்க, அந்த பணத்தை எதில் எவ்வளோ போட்டிருக்காங்க, என்னென்ன இருக்குது, உங்களுக்கு வரவேண்டிய அமௌண்ட் எவ்வளவு, வரவேண்டிய ஷேர்ஸ் எவ்வளவு, டிவிடன் ஷேர்ஸ் மூலம் வர்றது கிளைமே பண்ணாமல் விட்டுருப்பீங்க, அந்த டிவிடெண்ட் எல்லாம் எவ்வளோ இருக்குது, அதை எப்படி கிளைம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து எப்படி பண்ணணும் என்னென்னு டீட்டெயில் தான் இதில் சொல்கிறாங்க இந்த ஸ்கீம் மூலம். இதை வந்து பேங்க்கில் டெபாசிட் போட்டிருக்கீங்களா, எப்படி நீங்கள் கிளைம் பண்ணுறது என்ன?
ஒரு தொழிலாளர் வந்து ஒரு அலுவலகத்தில் அல்லது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாருன்னா அவருக்கு சம்பள கணக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு வங்கியில் தொடங்குறாங்க. அவர் வந்து இடம் மாறி போகும்போது அல்லது வேறு அலுவலகத்துக்கு மாறி போகும்போது அது தனியார் நிறுவனங்கள்னால அரசு அலுவலகம்னா தொடர்ந்துடும். தனியார் அலுவலகங்களில் வந்து கம்பெனிஸில் வந்து அதை விட்டுட்டு அப்படியே நம்ம போயிடுறோம். இப்போ அது மாதிரி ஒவ்வொரு ஒரு தொழிலாளர் பேர்லேயே அவர் தொடங்கின கணக்கு அவருக்கே தெரியாமல் வங்கிகளில் முதலீடாகி இருக்கும். அப்போ அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிற? ஒரு கட்டத்தில் வந்து அவர் இறந்து போயிடுறாரு அல்லது ஏதோ உடல் இதை அவருக்கு இல்லாமல் தெரியும்னா அந்த குடும்பத்துக்காரவங்க அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அவருடைய பேரில் இருக்குது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்? ஆமாம்,
நான் முதல்ல இன்றைக்கி ஒரு ஒரு ஏபிசி கம்பெனியில் இருக்கேன். இதில் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து எக்ஸ்ஒய்செட் அப்படின்னு கம்பெனிக்கு போயிடுறேன். தென் அதில் ஒரு மூணு வருஷம் இருக்கேன். அப்புறம் வேற ஒரு கம்பெனிக்கு போகிறேன். ஆனால் நீங்கள் வந்து முதல்ல ஏபிசி கம்பெனியில் இருக்கும்போது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அக்கௌண்ட்டு அவங்க தொடங்கியிருப்பாங்க. தொடங்கி நீங்கள் உங்களுடைய சேலரி மூலம் அந்த பிஎஃப்னு பிடிக்கிறாங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டு அது எல்லாமே இபிஎஃப் அக்கௌண்ட்டில் வரவு வைப்பாங்க. வர வச்சுட்டு அதுக்கு ஈக்குவலாக ஆர் ஒரு பர்சன்டேஜ் இவங்களுக்கு கண்ட்ரிபியூட் பண்ணுவாங்க.
தருவாங்க
அதுக்கு எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்பப்போ இவங்க டிட்டர்மின் பண்ணுற மாதிரி எட்டு percent, eight point five percent, பத்து percent, whatever it maybe வட்டியும் கொடுப்பாங்க. இதெல்லாமே உங்கள் கணக்கில் ஏறிட்டே இருக்கும்.
இருக்கும்.
இந்த மாதிரி ஏறும்பொழுது உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துறாங்க.
இல்லை, இப்போ வந்து யூஏஎன்னு நம்பர் கொடுத்துட்றாங்க பிஎஃப்ல.
எஸ் எஸ்
அந்த யூஏஎன்க்கு வர்றதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் இருந்த தொழிலாளர்கள், பணியாற்றின தொழிலாளர்கள், அவங்களுக்கு எப்படி அதை கண்டுபிடிக்கிறது சார்?
ஆ இது வந்து அந்த மாதிரி பண்ணும்பொழுது இது ரொம்ப அது ஒரு கஷ்டமான ஒரு இது. அதனால் உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் பேன் நம்பருங்கிறது எங்கே இருந்தாலும் எவ்வளோ வருஷம் முன்னாடி இருந்தாலும் ஒரே ஒரு பேன் நம்பர் தான் ஒருத்தருக்கு. அதனால் இந்த யூஏஎன் நம்பருக்கு முன்னாடி நான் எந்த இதில் ஒர்க் பண்ணேன் என்ன தெரியாது அப்படின்னா, இது பொதுவாக இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு போகுங்க. ஆனால் போகும்பொழுது முந்தியெல்லாம் வந்து பேன் நம்பர், இந்த பேன் நம்பர் வச்சு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு போயிடும்.
ஆமாம்,
இபிஎஃப்ஓ அக்கௌண்ட்டுங்கிறது நான் எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன், அதில் போகும். இந்த யூஏஎன் வந்ததுக்கப்புறம் அவங்க எல்லாருக்கும் இந்த நம்பர் கொடுத்துட்றாங்க. இந்த நம்பர் கொடுக்கறதுக்கு முன்னாடி பேன் நம்பர் இருக்கு. ஸோ என்ன பண்ணுறாங்க பொதுவாக, எப்போ இந்த ஃபண்ட்ஸ் வந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு அன்கிளைம்டாக போகும், அதுதான் முக்கியம். அதாவது ஒரு இதில் தொடர்ந்து ஒரு மூணு வருடம் இந்த அக்கௌண்ட்டில் ஃபண்ட்ஸே வரவில்லை, இனாப்ரேட்டிவ் ஆகிடும்.
இனாப்ரேட்டிவ்,
முப்பத்தாறு மாதம் தொடர்ந்து வரவே இல்லை அப்படின்னா inoperative.
அதாவது deposit, withdrawal or money transfer எதுவும் இல்லாமல்.
ஆம், இல்லாமல் இருந்தால் இனாப்ரேட்டிவ் ஆகிடும். இனாப்ரேட்டிவ் ஆனதுலேருந்து அப்போ இந்த பென்ஷன் ஃபண்ட் பத்து வருடம் கழித்து இந்த பணம் எங்கே போகிறது அப்படின்னா சீனியர் சிட்டிசன்ஸ் வெல்ஃபேர் ஃபண்ட் அப்படின்னு அந்த இதுக்கு போயிடும். அந்த இதுக்கு போனதுக்கப்புறம் இது இபிஎஃப்ஓலேருந்து இது வந்து ஒரு கவர்மெண்ட் அத்தாரிட்டி கீழே போயிடும்.
ஓகே ஓகே
அந்த கவர்மெண்ட் கமிட்டி இருக்கும், அவங்க வந்து அட்மினிஸ்டர் பண்ணுவாங்க இதை. இந்த சீனியர் சிட்டிசன் வெல்ஃபேர் ஃபண்டுங்கிறது பிஎஃப் இதுக்கு மட்டும் இல்லை, ஈவன் ஃபார் இன்சூரன்ஸ்.
ஒரு
இன்சூரன்ஸ் இந்த மாதிரி பண்ணுறீங்க, இன்சூரன்ஸ்லையும் நீங்கள் ப்ரீமியம் கட்ட விட்டு விட்டீர்கள் தொடர்ந்து மூணு வருடத்துக்கு இனாப்ரேட்டிவ் ஆனதுக்கப்புறம் அப்பயும் அந்தந்த இன்சூரன்ஸ் கம்பெனிலே இருக்கும். இவங்க ஐஆர்டிஏஐ, அதாவது இன்சூரன்ஸ் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி, ஓகேவா?
ஆணையம்
அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் அவங்க சொல்கிறாங்க, அதாவது யார் யார் பணம் கட்டாமல் இனாப்ரேட்டிவாக இருக்கோ ஆயிரம் ரூபாய்க்கு மேலே அவங்களுடைய பணம் உங்ககிட்ட இருந்ததுனால் அதை வந்து அந்தந்த இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களுடைய வெப்சைட்டில் இதை டீட்டெயில்ஸ் போடணும், விளம்பரப்படுத்தணும்.
மாதிரி
யார் யார் என்னென்ன பேர், என்ன பாலிசி நம்பர், ஒருத்தருக்கு ரெண்டு மூணு பாலிசி கூட இருக்கலாம்.
கண்டிப்பாக
எல்லா பாலிசி நம்பரையும் போட்டு எந்தெந்த பாலிசி ஆக்டிவாக இருக்குது, எது எது ஆக்டிவாக இல்லை அப்படிங்கிற டீட்டெயில் பூரா உங்களுடைய இதில் போடணும். இந்த மாதிரி பத்து வருடமாக இன்ஆக்டிவாக இருந்ததுனால் இவங்க எல்லாருமே என்ன பண்ணணும், அந்தந்த இன்சூரன்ஸ் கம்பெனி எந்தெந்த பாலிசி பத்து வருடத்துக்கு மேலே ஆப்ரேட் பண்ணாமல் இருக்கோ இது எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக இதை டேக் பண்ணி இந்த பேருக்கு இந்த பாலிசி இவ்வளோ அமௌண்ட், இந்த பேருக்கு இவ்வளோ, இந்த பாலிசி இவ்வளோ அமௌண்ட் அன்கிளைம்டு ஆயிடுது. ஏன்னா பத்து வருடம் ஆகிவிட்டதுனால unclaimed insurance proceed or unclaimed pension funds அப்படின்னு போட்டு இதை என்ன பண்ண சொல்கிறாங்க, சீனியர் சிட்டிசன்ஸ் வெல்ஃபேர் ஃபண்ட்.
அதுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும்.
அந்த பணத்திலிருந்து என்ன பண்ணுறாங்க சார் மத்திய அரசு?
இவங்க கிளைம் பண்ணுற வரைக்கும் அந்த பணத்தை எல்லாம் எடுத்து மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு இருக்கிற கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ், பாண்ட்ஸ், இந்த மாதிரி இதில் கார்பரேட் பாண்ட்ஸ், இதில் எந்த விதத்தில் பெரிய வாலட்டிலிட்டி ரிஸ்க் இருக்காதோ, நார்மலாக வரும் ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் நான் கவர்மெண்ட் பாண்டில் போடலாம், இதில் போடலாம், வருமானம் வரா மாதிரி.
ஒரு சீரான வருமானம் வர்ற மாதிரி
ஏன்னா இது அப்படியே வெறுமை இருந்தாலும் யார் இன்வெஸ்ட் பண்ணானோ அவனுக்கு வந்து ஒரு வருமானம் அதில் இருக்கணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் ரிட்டர்ன் பூரா இவங்க என்ன பண்ணுவாங்க, ப்ரொபோர்ஷனேட்டாக என்னுடைய பணம் ஒரு ஐம்பது லட்சம் இருக்கும், அந்த ஐம்பது லட்சத்துக்கு எவ்வளவு, உங்கள் பணம் முப்பது லட்சம் இருக்கும், அந்த இதுக்கு எவ்வளவு, அதெல்லாம் ரிட்டர்னில் இது வரும்.
வட்டி
நீங்கள் இருபத்தைந்து வருடம் கழித்து கூட கிளைம் பண்ணலாம். அந்த மாதிரி கிளைம் பண்ணும்பொழுது அன்னி வரைக்கும் இந்த பணத்துக்குரிய எவ்வளவு ரிட்டர்ன் வந்தது, வட்டி இதோட நான் பெரிய பெரிய அந்த கவர்மெண்ட் பாண்டெல்லாம் போட்டேன், தோராயமே ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் வந்ததுன்னா அதையெல்லாம் சேர்த்து உங்களுக்கு திருப்பி கொடுப்பார்கள்.
வட்டி தொகை சேர்த்து
அதில் இவங்க என்ன பண்ணணும், திருப்பி கொடுக்குறேன்னா நான் என்ன பண்ணணும், என்னுடைய ஃபாதர் இதெல்லாம் போட்டிருக்காரு தெரியும், என்னுடைய கணவர் இதில் போட்டிருக்காரு தெரிய வேண்டும், நான் எப்படி கிளைம் பண்ணுறது, அதுக்கு டீட்டெயிலாம் அந்த இவங்களை காண்டாக்ட் பண்ணால் சொல்லுவாங்க. இது பிஎஃப் ஆகட்டும் இன்சூரன்ஸ் ஆகட்டும் ரெண்டுக்கும் இது அப்ளிகபிள். நீங்கள் பேங்க் டெபாசிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பேங்க் டெபாசிட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இதில் வந்து பொதுவாக public sector bank, private sector bank ரெண்டுத்தையுமே அன்கிளைம்டு டெபாசிட், கிளைமே பண்ணாத டெபாசிட்.
ஏறத்தாழ எழுபத்தி எழுபத்தி எட்டாயிரம் கோடி கிட்ட.
ஆமாம் ஆமாம் ஆர் உங்களுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அறுபத்தேழாயிரத்து மூணு கோடி இருந்தது.
ஆமாம்
நான் சொல்கிறது மார்ச் ஆர் ஜூனில். பப்ளிக் செக்டர் பேங்க்கில் மட்டும் ஐம்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது கோடி அன்கிளைம் டெபாசிட் இருந்தது.
ஆமாம்
ப்ரைவேட் செக்டர் பேங்க்கில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எட்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு கோடி அன்கிளைம்டாக இருந்தது.
கோடி
இதில் மெயினாக ஆர்பிஐயில் என்ன பண்ணுறாங்க, உங்கள் அக்கௌண்ட் நான் ஆப்ரேட்டே பண்ணல அப்படின்னால் பேங்க்கில் இனாப்ரேட்டிவ் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும், டார்மெண்ட் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். இனாப்ரேட்டிவ் அக்கௌண்ட் அதாவது என்னுடைய பேங்க்கு என்னுடைய அக்கௌண்ட்டு ஒரு பன்னெண்டு மாதம் நான் தொடர்ந்து ஆப்ரேட்டே பண்ணலை, அப்படி எந்த செயல்பாடும் இல்லாமல் இருந்தால் அது வந்து இனாப்ரேட்டிவ் அக்கௌண்ட் ஆகிடும்.
எந்த செயல்பாடும் இல்லாமல் இப்போ கேஒய்சி கேட்குறாங்க,
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஆமாம் கேட்பாங்க, பட் அந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. இன்னும் ஏடிஎம் கார்டு இதெல்லாம் நீங்கள் ஆப்ரேட் பண்ணலாம், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கம்மியாக இருக்கும். இதையும் தாண்டி இருபத்தி நாலு மாதம் நீங்கள் ஆப்ரேட்டே பண்ணாமல் இருந்தீங்கன்னா டார்மெண்ட் அக்கௌண்ட் போயிடுச்சுனால் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இனாப்ரேட்டிவாக இருக்கிறத விட டார்மெண்ட் அக்கௌண்ட்டில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு நெட் பேங்கிங் அந்த ஃபெசிலிட்டி அதையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
கட் ஆகும்.
ஏடிஎம் ஆப்ரேஷன்லாம் கூட ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் வந்து நெட் பேங்கிங் அதான் சொன்னோம் இருக்காது. இது டார்மெண்ட் அக்கௌண்ட். இதையும் தாண்டி ஆப்ரேஷன் ஆகலை, பத்து வருடம் ஆகிவிட்டது, ஆப்ரேஷனே பண்ணலை. அப்போ என்ன பண்ணுவாங்க? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கீழே இந்த ஃபண்ட்ஸு பூரா அவங்க இதுக்கு போய்விடும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உட்காம், யூடிஜிஏஎம், அந்த உட்காம்னு ஒரு facility, unclaimed deposit gateway information, உட்காம்.
ஆமாம், assess information. ஆமாம் ஆமாம்
அந்த உட்காம் கீழே உள்ளே போயிடும். அந்த உட்காமில் போயாச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உங்ககிட்ட உங்கள் அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, எந்த பேங்க் இருக்குது. ஏன்னா உட்காம்குள்ளே போனீங்கன்னா ஒன்று என்னுடைய பேன் நம்பர் இல்லை ஆதார் நம்பர் இதையெல்லாம் போட்டு, ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்க எல்லா பேங்க்லேயும் அக்கௌண்ட்டோட ஆதார் நம்பர்லாம் சேர்த்துட்டாங்க.
இல்லை ஆதார்.
ஸோ அது உட்க சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா என்ன கேட்குறாங்களோ அதை போட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு என்னென்ன பேங்க்கில் என்னென்ன அக்கௌண்ட் இருக்குது
நம்ம வங்கிக்கு நேரடியாக போய் அலையாமல் ஆன்லைன்லேயே இருக்கிற இடத்துல இருந்தே பார்த்துடலாம்
ஆன்லைனில் உங்களுக்கு எல்லாமே எல்லாமே வரும், எல்லாமே பார்த்துலாம். இவ்வளோ அக்கௌண்ட் ஆப்ரேட் பண்ணாமல் இருக்குது, இவ்வளோ பணம் இருக்குது. நீங்கள் போய் அந்தந்த பேங்க்குக்கு போய் அவங்க கேட்குற என்னென்ன கேட்குறாங்களோ கேஒய்சி இன்ஃபர்மேஷன் அது இது எல்லாத்தையும் கொடுத்து பணத்தை கலெக்ட் பண்ணலாம்.
டாக்குமெண்ட்ஸ்.
இதே தான் என்னுடைய அப்பா தவறி போய்விட்டார், வாரிசுதாரர். அவர் என்ன பண்ணணும், இந்த உட்காமில் போகும்பொழுது என்னுடைய அப்பாவுடைய அக்கௌண்ட் நம்பர், ஏன்னா பாஸ்புக் இதெல்லாம் இருக்கும், ஸோ ஆதார் நம்பர் இருக்கால் அதை வச்சு உள்ளே போகலாம். That is your only way. உள்ளே போய் இது பண்ணலாம். இதையும் தாண்டி போகிறதுனால ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நேராக போய் தான் கேட்கணும், நான் தான் வாரிசு, இதுதான் எங்கள் லீகல் ஹேர்ஷிப் சர்டிஃபிகேட், இவருக்கு என்னென்ன இதில் என்னென்ன பண்ணணும். உட்காம் மூலம் கொஞ்சம் கன்ஸ்ட்ரைன்ட் இருக்குது, எல்லா இன்ஃபர்மேஷன் கிடைக்கல, என்ன பண்ணலாம் கேட்டு பாருங்கள். ஸோ அந்த பேங்க்குக்கெல்லாம் போயிட்டு அக்கௌண்ட்டை நான் க்ளோஸ் பண்ணி பணத்தை எடுக்கலாம். இது வந்து Reserve Bank of India unclaimed deposit எப்படி நம்ம எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறோம்.
நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் உங்கள் பணம் உங்கள் உரிமை திட்டம் குறித்து பொருளாதார நிபுணர் திரு ரவிசங்கர் உடனான கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன் இரண்டாம் பகுதி வரும் திங்கட்கிழமை செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறும்.